Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டும் என்று உன் இல்லத்திற்கு உன்னை தேடி நானே வந்திருக்கிறேன். உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டமான நேரத்தில் கஷ்டமான பகுதியிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். ஆம், இதுவரை நீ என்னிடத்தில் சாயி சாயி என்று கண்ணீர் மல்க கேட்ட அனைத்தும் உன் சாயப்பா உன் கரங்களில் வந்து சேர்க்கப் போகிறேன். நீ எப்பொழுதுமே தனியாக நடப்பதாக நினைக்கின்றாய். உன் பாதை என்னால் தான் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் நன்கு உணர்கிறேன். என் செல்லமே, என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கென்ற நல்ல நேரத்தை உருவாக்கித் தருவேன் இந்த சாயப்பா. நான் ஒன்று சொல்லட்டுமா? நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் நன்றாக தெரிந்து கொள். தீயது நடப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடமுள்ள கஷ்டங்களை தீர்த்துவிட்டு உன் கனவை எல்லாம் நிஜமாக்கப் போகிறேன் உன் சாயப்பா. ஆனால் அது வரைக்கும் நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். பிறகுதான் நீ நிச்சயமாக கேட்டதெல்லாம் கிடைக்கும். சாயி, என் துன்பங்கள் எல்லாம் எப்பொழுது தீரப்போகிறது? இன்னும் நான் எவ்வளவு காலங்கள் இப்படி காத்திருக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கண்ணீர் மல்க வேண்டி கேட்டுக்கொண்டாய் அல்லவா? என் செல்லமே, நான் உன் கூடத்தானே இருக்கிறேன். நீ தூங்கும் போதும், நீ செல்லும் இடமெல்லாம், நீ திரும்பும் திசையெல்லாம், ஏன் நீ ஓய்வெடுக்கும் போது கூட நான் உன்னோடு தான் வந்து கொண்டிருக்கிறேன். பிறகு ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு துன்பம் வரும்போது சாயி சாயி என்று என் மந்திரத்தை மனதார உச்சரித்த பிறகு உன் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும் என்பதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். அதன்படி நடந்து கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிப்பேன்.
கவலைப்படாதே. எந்த பொருள் மீதும் அதீதமாக ஆசைப்படாதே. ஆசை, கோபம், தற்பெருமை, பொறாமை, கர்வம், அதீத சந்தோஷம் இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. நான் சொன்னவற்றை சற்று கவனமாக திரும்பியும் கேட்டுக்கொள். ஆசை, கோபம், தற்பெருமை, பொறாமை, கர்வம், அதீத சந்தோஷம் இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் உன் வாழ்வின் வெற்றியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக இருப்பார்கள். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின்னர் ஒரு மனிதன் முழு உலகத்தை ஆதாயமாக பெற்றாலும் அதனாலும் ஒரு பலனும் இல்லை, பிரயோஜனம் இல்லை. என் செல்லமே, உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை காண்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. எது உனக்கு கிடைக்கவில்லை என நினைக்கிறாயோ அதைவிட சிறப்பான ஒன்று கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். ஐயோ, எனக்கு இன்று கிடைக்கவில்லையே என்று மனதார் அப்படி நீ என்னை திட்டக்கூடாது. இன்று கிடைக்காததற்கு ஒரு காரணம் இருக்கும். சாயப்பா இதைவிட நன்றாக செய்வார் என்பதற்காகத்தான் இதை எனக்கு கொடுக்கவில்லை என்பதையும் நீ நினைத்து கொள்ள வேண்டும். அல்லது இது உனக்கு தேவையில்லை என்கிற பட்சத்தில்தான் நான் உனக்கு இதை அளிக்கவில்லை. இது உனக்கு தேவையில்லை, இப்பொழுது உனக்கு தேவையில்லை, பிறகு உனக்கு தேவைப்படும் போது நிச்சயமாக உன் சாயப்பா அதை உன் கரங்களில் சேர்ப்பேன். உனக்கு எது தேவை, எவ்வளவு தேவை, எப்பொழுது தேவை என்பது எனக்குத்தானே தெரியும். அதை அறிந்து இடம் பொருள் பார்த்துதான் உனக்கு நான் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறு போதும். உடனே சிறு என்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் பொத்தென்று கீழே விழுந்து விடுவாய். படிப்படியாக மெதுவாக வாழ்க்கையில் முன்னேறி சென்றாலே போதும். வாழ்க்கை உன் வசமாகும். வாழ்க்கை உன் கைப்பிடியில் இருக்கும். இருக்கின்ற பொருளை வைத்து வாழ்க்கையை நகர்த்துவோம் என்ற எண்ணங்கள் வேண்டும். அவன் அப்படி வாழ்கிறான், இவன் இப்படி வாழ்கிறான் என்றால் ஒன்றும் செய்ய முடியாது.
அவனுக்கு ஏற்ற விதிப்படி அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உனக்கு விதித்தபடி நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதுதான் இந்த சாயப்பாவின் கட்டளை. நீ எவ்வளவுதான் முயன்றாலும் உனக்கு கிடைக்காது, கிடைக்காமல் போகாது. நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ கஷ்டப்படு, உன் கஷ்டத்தை நீதான் அனுபவிக்க வேண்டும். நீ கஷ்டத்தை அனுபவிக்க அனுபவிக்க உன் கர்ம வினைகள் எல்லாம் தீர்ந்து கொண்டே போகும். யாரையும் பழிக்காதே, யாரையும் துச்சமாக நினைக்காதே. ஏழை எளியோரை கண்டால் உன்னால் முடிந்தவரை உதவி செய். யாராவது வந்து அன்னம் கேட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு முயன்ற அளவு உதவி செய். அவர்களை காக்க வைக்காதே. பிறகு நீ யாருக்காவது உதவி செய்தால் அதையும் சொல்லி காட்டக்கூடாது. புரிகிறதா? தம்பட்டம் அடிப்பார்கள் சில பேர். நான் அதை செய்தேன், இதை செய்தேன், அவர்களுக்கு நான் வாழ்வளித்தேன் என்றெல்லாம் நீ சொல்லவே கூடாது. நீ செய்யும் உதவி பிறருக்கு தெரியாமல் செய்ய வேண்டும். ஆனால் அந்த உதவி ஒரு நாள் எல்லோருக்கும் தெரியும், வெட்ட வெளிச்சமாக. நீ சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உதவியை பெற்றவர்கள்தான் அதை உன்னை பற்றி சொல்ல வேண்டும். அவர் வாயாலே சொல்ல வேண்டும், மனமாற சொல்ல வேண்டும். அதுதான் உனக்கு புண்ணியமாகும் என் செல்லமே. நீ இன்று ஒருத்தருக்கு 10 ரூபாய் கொடுத்தால் என்றால் உனக்கு நிச்சயமாக உன் சாயப்பா பல மடங்கு உனக்கு கைகளில் கொடுப்பேன். மனதார கொடுக்க வேண்டும். இன்று எனக்கு நான் அவருக்கு தர்மம் செய்தேன், எனக்கு சாயப்பா என்கிட்ட கொடுப்பார் என்று மட்டும் நினைக்கக்கூடாது. உதவி செய், மனமாற உதவி செய். இல்லை என்று வருபவர்களுக்கு, ஏங்கி வருபவர்களுக்கு பசியார உணவு கொடு. இதுதான் உன் சாய்பாபாவின் கட்டளை. புரிகிறதா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.